இந்த ஒரு வீடியோவை பாருங்க. இந்த பொண்ணு சிவனை வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த மூணு பசங்க ஒரு பையன் கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா இந்த பொண்ணு ஓடி போயிட்டு தன்னையே மறந்து இருக்க ஒரு பையன் கிட்ட கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எதுக்கு தகராறு பண்றீங்க அப்படின்னு கேக்குறா. அப்ப அந்த பையனுமே என்னோட கையில இருந்த சிவலிங்கத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றான் அப்படின்னு சொல்ல, இந்த பொண்ணு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு போய் பக்குவமா பேசி அவன் கையில இருக்க அந்த சிவலிங்கத்தை வாங்கி அந்த பையன் கிட்ட கொடுக்குறா. அப்படியே மறுநாள் இந்த பொண்ணு சிவனை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது பாத்தீங்கன்னா இந்த பையன் அந்த படிக்கட்டுல உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணோட சாலை பிடிச்சிக்கிட்டு எனக்கு குடிக்க தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்ப இந்த பொண்ணு சிவனுக்காக ஊத்த வச்சிருந்த அந்த தீர்த்தத்தை எடுத்து அந்த பையனுக்கு குடிக்க கொடுக்குறா. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பையனோட கழுத்துல இருக்க ஒரு டாலரை பாக்குறா. அப்படியே இந்த பொண்ணு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு சின்ன வயசோட ஞாபகம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு ஓடி வந்து அந்த அம்மா கிட்ட இங்க இருந்து அந்த பையன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிட்ட போறா. அப்படி போன இந்த பொண்ணுமே அவனோட கழுத்துல இருக்க அந்த டாலரை எடுத்து பாக்குறா. அதுக்கப்புறமா தன்னோட கழுத்துல இருக்க அந்த டாலரையும் பாக்குறா. அப்பதான் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது அந்த பையன் வேற யாருமே இல்ல தன்னோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த பையனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறா. அப்படி கூட்டிட்டு போன இவளுமே தன்னோட தம்பியை குளிப்பாட்டி சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு ரொம்ப கவனமா கவனிச்சுக்கிட்டு வாரா. அதுக்கப்புறமா தன்னோட தம்பியை வெளியே கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வாரா. அப்படி கூட்டிட்டு வந்த இந்த பொண்ணுமே ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அப்ப இந்த பையன் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு பஸ்ஸை பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த பையனுக்கு சின்ன வயசோட ஞாபகம் வர ஆரம்பிக்குது. அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துறான். அந்த பொண்ணு ஓடி வந்து தன்னோட தம்பிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் ஊத்திட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்ப அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா பழைய ஞாபகம் எல்லாம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட கழுத்துல இருக்க அந்த டாலர் தொங்குறத பாக்குறான். அப்படி பார்த்த இவனுமே தன்னோட கழுத்துல இருக்க அந்த டாலரையும் பாக்குறான். அப்படி பார்த்த அந்த பையன் என்னோட அக்கா தானே நீ இவ்வளவு நாள் என்னை விட்டுட்டு எங்க போன அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அக்காவை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறான்.